அனைவருக்கும் வணக்கம். விற்பனை உறுதி செய்யப்பட்ட பிறகு ஏல வாங்குபவருக்கு கிடைக்கும் உரிமைகள் நிரூபிக்கப்பட்ட மோசடி அல்லது கணிசமான முறைகேடு தவிர வேறு காரணங்களுக்காக தொந்தரவு செய்ய முடியாது என்று உச்சநீதிமன்றத்தினுடைய நீதி அரசர்கள் வந்து பதினாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. இதனுடைய முழு விவரத்தை நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. விற்பனை உறுதி செய்யப்பட்ட பிறகு ஏல வாங்குபவருக்கு கிடைக்கும் உரிமைகள் நிரூபிக்கப்பட்ட மோசடி அல்லது கணிசமான முறைகேடு தவிர வேறு காரணங்களுக்காக தொந்தரவு செய்ய முடியாது என்று உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மாண்புமிகு நீதியரசர்களின் புதியதீர்ப்புகள் பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வருவாய் விற்பனை உறுதி செய்யப்பட்டவுடன் ஏல வாங்குபவருக்கு சாதகமாக சட்டப்பூர்வ உரிமைகள் சேரும் என்றும், வருவாய் மீட்புச் சட்டத்தின் கீழ் மோசடி அல்லது கணிசமான முறைகேடு நிரூபிக்கப்படாவிட்டால் அதை செயல் தவிர்க்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. வருவாய் ஏல விற்பனையை தகுதி வாய்ந்த அதிகாரி உறுதி செய்தவுடன் ஏலம் ஏல வாங்குபவருக்கு சாதகமாக உரிமைகள் சேரும் என்றும், விற்பனை நடத்துவதில் மோசடி அல்லது கணிசமான முறைகேடு நடந்ததற்கான ஆதாரம் இருந்தால் தவிர அத்தகைய உரிமைகளை ரத்து செய்ய முடியாது என்று உச்சநீதிமன்றம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. தமிழ்நாடு வருவாய் மீட்புச் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலின் கீழ் அசையா சொத்துக்களை ஏலம் விடுவது தொடர்பான சென்னை உயர்நீதிமன்றத்தின் மறு ஆய்வு மனு மற்றும் ரிட் நடவடிக்கைகள் தள்ளுபடி செய்யப்பட்டதை எதிர்த்து தொடரப்பட்ட மேல்முறையீட்டை நீதிமன்றம் விசாரித்தது. நீதிபதி சந்திர சர்மா மற்றும் நீதிபதி விபுல் எம் பஞ்சோலி ஆகியோர் அடங்கிய அமர்வு வால்ஜி கிம்ஜி எதிர் இந்துஸ்தான் நைட்ரோ தயாரிப்பு இரண்டாயிரத்தி எட்டு வழக்கை குறிப்பிடுகையில், ஒரு விற்பனை தகுதி வாய்ந்த அதிகாரியால் உறுதி செய்யப்பட்டவுடன் ஏலம் வாங்குபவருக்கு சாதகமாக உரிமைகள் குவிகின்றன. இது நிரூபிக்கப்பட்ட மோசடி அல்லது கணிசமான முறைகேடு வழக்குகளை தவிர வேறு எந்த சந்தர்ப்பத்திலும் அணைக்கப்படாது என்று மீண்டும் வலியுறுத்தியது. மேல்முறையீட்டாளர்கள் சார்பாக மூத்த வழக்கறிஞர் டி ராஜாவும், எதிர் மனுதாரர்கள் சார்பாக வழக்கறிஞர் சபரிஷ் சுப்பிரமணியன் ஏ ஓ ஆர் ஆகியோரும் ஆஜரானார்கள். பின்னணி: மேல்முறையீட்டாளரின் இறந்த கணவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு ஆம் ஆண்டில் எடுத்த சாராய கடை உரிமைகளிலிருந்து எழும் சட்டப்பூர்வ நிலுவைத் தொகைக்காக வருவாய் வசூல் நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆம் ஆண்டில் மீட்புக்கான ஒரு கட்சி ஆணை நிறைவேற்றப்பட்டது.
மேல்முறையீட்டாளரின் கணவர் இறந்த பிறகு மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்தன. மேலும் இணைக்கப்பட்ட சொத்துக்களுக்கு இரண்டாயிரத்தி ஐந்தில் ஏல அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. மேல்முறையீட்டாளரும் அவரது மகனும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனுக்களை தாக்கல் செய்தனர். அதன் போது இடைக்கால உத்தரவுகள் வழங்கப்பட்டன. இந்த நடவடிக்கைகள் இருந்தபோதிலும் வருவாய் அதிகாரிகள் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று ஒரு பொது ஏலத்தை நடத்தினர். மேலும் பிரதிவாதி எண் நான்கு சொத்தை வாங்கினார். விற்பனை இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு அன்று உறுதி செய்யப்பட்டது. மேல்முறையீட்டாளர் வருவாய் மீட்புச் சட்டத்தின் பிரிவுகள் முப்பத்தி ஏழு மூன்று முப்பத்தி ஏழு ஏ அல்லது முப்பத்தி எட்டு இன் கீழ் கட்டாய முப்பது நாள் காலத்திற்குள் விற்பனை ரத்து செய்ய விண்ணப்பிக்கவில்லை என்ற அடிப்படையில் உயர்நீதிமன்றம் ரிட் மனுக்கள், ரிட் மேல்முறையீடுகள் மற்றும் மறு ஆய்வு விண்ணப்பத்தை தள்ளுபடி செய்தது. தற்போதைய மேல்முறையீடு இந்த கண்டுபிடிப்புகளை சவால் செய்தது. நீதிமன்றத்தின் கருத்து வருவாய் வசூல் சட்டத்தின் பிரிவுகள் முப்பத்தி ஏழு பார் ஏ மற்றும் முப்பத்தி எட்டின் கீழ் வருவாய் விற்பனையை நிர்வகிக்கும் சட்ட ரீதியான கட்டமைப்பை உச்ச நீதிமன்றம் ஆய்வு செய்தது. இரண்டு விதிகளும் விற்பனையை ரத்து செய்வதற்கான முழுமையான வழிமுறைகளை வகுக்கின்றன வழங்குகின்றன மற்றும் கட்டாய முப்பது நாள் வரம்பு காலத்தை பரிந்துரைக்கின்றன என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. சட்டப்பூர்வ காலத்திற்குள் இரண்டு விதிகளின் கீழும் மேல்முறையீட்டாளர் எந்த விண்ணப்பத்தையும் தாக்கல் செய்யவில்லை என்பது மறுக்க முடியாதது என்று பெஞ்ச் கூறியது. எனவே வரம்பு தடை முற்றிலும் பொருந்தும் என்று நீதிமன்றம் கூறியது. மேலும் உயர்நீதிமன்றத்தின் இடைக்கால உத்தரவு விற்பனையை உறுதிப்படுத்துவதை மட்டுமே நிறுத்தி வைத்தது என்றும் ஏலத்தையோ நிறுத்தி வைக்கவில்லை என்று நீதிமன்றம் கூறியது. இதன் விளைவாக பிரிவுகள் முப்பத்தி ஏழு ஏ அல்லது முப்பத்தி எட்டின் கீழ் விண்ணப்பம் தாக்கல் செய்வதற்கான சட்டப்பூர்வ கடமை பாதிக்கப்படவில்லை. விற்பனை உறுதிப்படுத்தப்பட்டவுடன் ஏலம் வாங்குபவரின் உரிமைகள் தொடர்பான சட்டப்பூர்வ நிலைப்பாட்டை பெஞ்ச் பரிசீலித்தது. வால்ஜி கிம்ஜியை நம்பி தகுதி வாய்ந்த அதிகாரியால் விற்பனை உறுதி செய்யப்பட்டவுடன் ஏல வாங்குபவருக்குச் சாதகமாக உரிமைகள் குவிகின்றன. மேலும் மோசடி அல்லது கணிசமான முறைகேடு நிரூபிக்கப்பட்ட வழக்குகளை தவிர வேறு எந்த சந்தர்ப்பத்திலும் அவற்றை ரத்து செய்ய முடியாது என்று நீதிமன்றம் மீண்டும் வலியுறுத்தியது. இந்த வழக்கில் மேல்முறையீட்டாளர் ஏலத்தை நடத்துவதில் எந்தவிதமான மோசடி, முறைகேடு அல்லது தவறை நிறுவவில்லை என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. வாங்குபவர் தேதியில் வாங்குபவர் ஏல தேதியில் முழு தொகையையும் டெபாசிட் செய்துவிட்டார். மேலும் உரிய நடைமுறைக்கு பிறகு விற்பனை உறுதி செய்யப்பட்டது. ஏலத்தில் வாங்கியவரின் பெயரில் சொத்து பதிவு செய்யப்பட்டு பின்னர் உண்மையான வாங்குபவர்களுக்கு மாற்றப்பட்டது என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டது.
இது பரிவர்த்தனையின் இறுதித்தன்மையை மேலும் வலுப்படுத்தியது. வருவாய் மீட்புச் சட்டத்தின்படி ரிட் நடவடிக்கைகளின் போது பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால உத்தரவுகள் முப்பது நாட்களுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்ற சட்டப்பூர்வ தேவையை மாற்ற முடியாது என்று பெஞ்ச் மீண்டும் உறுதிப்படுத்தியது. ரிட் நடவடிக்கைகளின் போது டெபாசிட் செய்யப்பட்ட கொடுப்பனவுகள் பிரிவு முப்பத்தி ஏழு ஏக்கு இணங்கத் தவறியதை குணப்படுத்த முடியாது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. இதன் விளைவாக மேல்முறையீட்டாளர் தாமதமாக விற்பனையை சவால் செய்ய முயற்சிப்பது சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்படாது என்றும், வரம்பு காலம் முடிந்த பிறகு சட்டப்பூர்வ திட்டம் இணை தாக்குதல்களை அனுமதிக்காது என்று உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை நீதிமன்றம் ஆதரித்தது. முடிவுரை: மேல்முறையீட்டாளர் கட்டாய சட்டப்பூர்வ தீர்வுகளை சரியான நேரத்தில் நிறைவேற்ற தவறிவிட்டார் என்றும், உறுதிப்படுத்தப்பட்ட விற்பனை ஏல வாங்குபவருக்கு ஆதரவாக உரிமைகளை உருவாக்கியுள்ளது என்று கூறி உச்ச நீதிமன்றம் சென்னை உயர் நீதிமன்றத்தின் உத்தரவுகளை உறுதி செய்தது. ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்ட விற்பனையை தொந்தரவு செய்வதற்கு நியாயப்படுத்த எந்த மோசடியோ அல்லது கணிசமான முறைகேடோ நிரூபிக்கப்படவில்லை என்பதை கவனித்த நீதிமன்றம் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்தது. காரணம் தலைப்பு கொளஞ்சியம்மாள் டி முதல் எல்ஆர்கள் வரை வி வருவாய் கோட்ட அலுவலர், பெரம்பலூர் மாவட்டம் அண்ட் பிறர் நடுநிலை மேற்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐஎன்எஸ்சி ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொன்பது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.